Hello guys, welcome back to our channel. நம்ம போன கிளாஸில் பார்ட் ஒன்ல என்ன பார்த்தோம்? இந்திய பொருளாதாரம் வந்து பார்த்தோம் இல்லையா? பார்ட் ஒன் பார்த்தோம். பார்ட் டூவில் என்ன என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம்? பலங்களும் பலவீனங்களும் பார்ப்போம்னு சொல்லியிருந்தோமா? சரி, ஓகே, போலாமா? இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். இயல்புகள் இது ரொம்ப முக்கியமான ஒரு இது, சரியா? இதில் வந்து நான் என்ன செஞ்சிருப்பேன்னா, சைடில் இப்படி கொடுத்துருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஒரு ஸ்டோரி மாதிரி ஆர் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இதெல்லாம் ரொம்ப டீப்பாக பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துருக்கிறதெல்லாம், சரியா? சரி, ஓகே, லெசனுக்குள்ள போகலாமா? இந்திய பொருளாதாரத்தோட பலங்கள். இந்திய பொருளாதாரத்தோட பலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா என்னது? ஒரு கலப்பு பொருளாதாரம். இதுவே இதுவே ஒரு இம்பார்ட்டண்ட்டானது தான். இந்தியாவை ஏன் ஒரு கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, தனியார் துறையும் பொதுத்துறையும் சேர்ந்து சீரான முறையில் என்ன செய்றாங்க? செயல்படுறாங்க. அதனால தான் என்ன என்னன்னு சொல்றாங்க, இந்தியா வந்து ஒரு கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வேளாண்மை முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸோ வேளாண்மையில முக்கிய பங்கு வகிக்கிறதுனால இது ஒரு பலமா இருக்கு. இந்தியா பொருளாதாரத்துல இது ஒரு பலமா இருக்கு. ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தா, இந்தியாவில அதிகமானவங்க என்ன செய்றாங்க? வேளாண் துறையில தான் என்ன செய்றாங்க, அக்ரியில தான் போய் அதை தான் என்ன செய்றாங்க, படிக்கிறாங்க. ஸோ தொழிலுமே அதில் தான் செய்கிறாங்க மேக்சிமம். அடுத்து இந்தியாவில் அறுபது சதவீதம் மக்கள் தங்கள் வாழ்க்கை ஆதாரமாக வேளாண்மை மற்றும் வேளாண்மை சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். ஸோ அறுபது சதவீதம் மக்கள் எதில் ஈடுபடுறாங்களாம்? வேளாண்மையிலையும் வேளாண்மை சார்ந்த நடவடிக்கை எது எதெல்லாம் இருக்கோ அதிலெல்லாம் என்ன செய்கிறாங்களாம், ஈடுபடுறாங்களாம், சரியா? அடுத்து இந்த அறுபது சதவீதம் மக்கள் ஈடுபடுறாங்க இல்லையா, அதில் எத்தனை சதவீதம் மட்டும்தான் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு சதவீதம் மட்டும்தான் என்ன செய்யுது, மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு கிடைக்குது, உபரி பொருட்கள் என்ன செய்யுது, கிடைக்குது அப்படிங்கிறாங்க, சரியா? அடுத்த புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, ஜி டுவெண்ட்டியில் உள்ள நாடுகள் இருபது நாடுகள் வந்து கொடுத்துருப்பாங்க, சரியா? Argentina, Australia, India, England, Indonesia, Italy, so இந்த மாதிரி இருபது நாடுகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்தியாவும் ஜி டுவெண்ட்டியில் இந்தியாவும் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? வேளாண் துறையில் நாம் தன்னிறைவு அடைந்ததுடன் அல்லாமல் உபரி உற்பத்தி அடைந்துள்ளது. ஸோ தன்னிறைவாக நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சது இல்லாமல் எது என்ன எதில் உற்பத்திலையும் என்ன செஞ்சிருக்கு, உபரி உற்பத்திலையுமே நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். உபரியுமே என்ன செஞ்சிருக்கு, அதிகமான உற்பத்தி கிடைச்சிருக்கு உபரிலையும் அப்படின்னு சொல்றாங்க. பழம், காய், வாசனை பொருட்கள், தாவர எண்ணெய், புகையிலை, விலங்குகளோட தோல், இதெல்லாம் நம்ம என்ன செய்றோம், ஏற்றுமதி செஞ்சு நம்ம அனுப்பி விடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஃப்டிஐ எஃப்ஐஐ இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்படின்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. வளர்ந்து வரும் சந்தை. வளர்ந்து வரும் சந்தைன்னா என்னது, வெளிநாட்டவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்குள்ள இன்வ இது பண்ணிக்குவாங்க, இன்வெஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அவங்க என்ன செய்வாங்க, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலம், வளம் இதிலெல்லாம் நம்ம அந்த குறைந்த வருமானத்தில் வேலை செய்வாங்க இல்லையா ஆட்கள். ஸோ அதை வந்து என்ன செஞ்சுக்கிடுவாங்க, அந்த முதலீட்டாளர்கள் வந்து என்ன செஞ்சுக்கிடுவாங்க, பயன்படுத்திக்கிடுவாங்க. ஸோ எஃப்டிஐனா என்ன, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். என்ன செய்யறது, ஃபாரின் வந்து பிற நாடுகள் வெளிநாட்டோ வேறு அவங்க நாட்டுக்குள்ளேயே என்ன செஞ்சுக்கிறது, இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது. எஃப்ஐஐ அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். ஸோ அந்த முதலீட்டாளர் அப்படின்றத வந்து சொல்லக்கூடியது, சரி? இது வந்து டெஃபினேஷன் கேட்பாங்க, எஃப்டிஐனா என்ன, எஃப்ஐஐனா என்ன. ஸோ ஜஸ்ட் பார்த்துக்கோங்க, ஓகேவா?
இந்தியா குறைந்த முதலீட்டில் குறைவான இடர்பாட்டு காரணிகளால் அதிகமான வளர்ச்சி அடைகிறது. ஸோ குறைந்த முதலீட்டில் என்ன செய்யுது, அதிக வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியா வளர்ந்து வரும் பொருளாதாரம், வளர்ந்து வரும் பொருளாதாரமும் என்னது நமக்கு ஒரு பலமாக சொல்லியிருக்காங்க. இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இது. சரி, அந்த ஏழாவது இடம், மூன்றாவது இடம், எதுல ஏழாவது இடமா இருக்கு, எதுல மூன்றாவது இடமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. வேர்ல்டு அதாவது உலகத்திலேயே உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கான், ஏழாவது இடத்துல இருக்கு. அதே மாதிரி வாங்கும் சக்தியில எத்தனாவது இடத்துல இருக்கு, மூன்றாவது இடத்துல இருக்கு. வாங்கும் சக்தி பிபிபி ட்ரிபிள் பி வந்து வந்திருக்கும். அப்படின்னா என்னது, ப்ராடக்ட் பர்ச்சேசிங் பவர் அப்படின்னு அர்த்தம். சரியா, அந்த பர்ச்சேஸ் பண்றதுல மூணாவது இடமா இருக்கு. பொருளாதார வளர்ச்சியின் விளைவாக இந்திய பொருளாதாரம் ஜி டுவெண்ட்டி நாடுகளில் இடம்பெற்றுள்ளது. பார்த்தோம் இல்லையா, அந்த ஜி டுவெண்ட்டி நாடுகள்ல இந்தியாவும் ஒரு பார்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவும் என்ன செஞ்சிருக்கு, ஒரு பார்ட்டா இருக்கனால ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வேகமாக வளரும் பொருளாதாரம். ஜிடிபி குரோத் என்ன செய்யுது, ரொம்ப வேகமாக வளருது. இந்தியா வந்து ஏதாவது ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஜிடிபி வேகமாக வளரக்கூடிய இடத்துல இந்தியா ரெண்டாவது இடமா இருக்கு. யாருக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு அடுத்தபடியா. ஸோ அந்த ஜிடிபி குரோத்ல நமக்கு எத்தனை சதவீதமா இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வந்து சீனா, இவங்களுக்கு அடுத்தபடியா நம்ம இருக்கோம் ஏழு புள்ளி ஒன்று சதவீதம். இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்கு. இது முக்கியம். அடுத்து வேகமாக வளரும் பணிகள் துறை. பணிகள் துறையில வந்து எது நம்ம பலத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குது, எந்த பணி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜிடிபியில் அதிகமாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவது என்னன்னா வேளாண் துறை, தொழில்துறை, இது ரெண்டும் இல்லை. மூன்றாவது துறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய அந்த பணிகள் துறை மட்டும்தான். பணிகள் துறை இல்லைன்னா சேவைத்துறை, இதுதான் நமக்கு என்ன செஞ்சிருக்கு, வேகமாக வளரக்கூடிய அந்த துறைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பது எது, பணிகள் துறையின் பங்களிப்பே. ஸோ பணிகள் துறை தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில பெரும் பங்கு வகிக்குது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூன்றாவது துறை அப்படின்னு எது சொல்றாங்க, அந்த ஐஐடி, பிபிஓ, பேங்கிங் இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை தான் என்னன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி துறைகளை தான் என்னன்னு சொல்றாங்க, வேகமாக வளரும் பணிகள் துறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பேரளவு உள்நாட்டு நுகர்ச்சி, கன்சியூமர், அதாவது வாழ்க்கை தரம் உயரும் போது நம்ம என்ன செய்வோம், அந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரியான பொருட்களை நம்ம வாங்குவோம். ஆனால் நம்மளோட வாழ்க்கை தரம் உயர்ந்தால் மட்டும்தான் அதுக்கு அதை வந்து வாங்க முடியும் இல்லையா? ஸோ அதான் சொல்லியிருப்பாங்க, வாழ்க்கை தரம் உயரும் போது உள்நாட்டு நுகர்வு பொருட்களை வாங்கும் பெருமளவு அதிக வாங்குவது பெருமளவு அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்து நகர பகுதிகளின் நகர பகுதிகளின் விரைவான வளர்ச்சி, அதாவது கிராமமே இல்லாமல் என்ன ஆகுது, நகரமா மாறிக்கிட்டே வர்றது, இதுவும் ஒரு பலம் அப்படிங்கிறாங்க. நிலையான பேரளவு பொருளாதாரம். இந்தியால இந்தியா புள்ளி விவரத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஒரு பேரளவு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நடப்பாண்டில் பொருளாதார அறி அறிக்கை எத்தனை என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு, நடப்பாண்டில் நம்ம இந்தியாவோட பொருளாதாரத்தை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டபுள் கொட்டேஷன் கொடுத்து சொல்லியிருப்பாங்க. நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரியல் பொருளாதாரத்திற்கான சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து அதிகமும் ஆகாம ரொம்ப குறைவும் ஆகாம ஒரு சீரான முறையில வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறத அப்படி சொல்லியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சுல மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி வீதம் எட்டு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிர்ணய நிர்ணயித்த இருந்த போதிலும் உண்மையான வளர்ச்சி, அதாவது உண்மையான வளர்ச்சி எத்தனை சதவீதமா இருந்துச்சாம், எட்டுன்னு நினைச்சிருந்தோம். ஆனா உண்மையான சதவீதம் எப்ப பதினாலு பதினஞ்சுல உண்மையான சதவீதம் எவ்வளவா இருந்துச்சு, ரொம்ப சற்று குறைவாக, கொஞ்சம் குறைவா ஏழு புள்ளி ஆறு சதவீதமா இருந்துச்சு. அதான் என்னன்னு சொல்றாங்க, பேரளவு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மக்கள் தொகை பகுப்பு. மக்கள் தொகையில பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து ஆஹ் இளைஞர்களால் நிரம்பி அதிக அளவு இளைஞர்கள் வந்து இருக்கிறாங்க மக்கள் தொகையில. சரியா? அதாவது நாடு வந்து ஒரு நாடு உச்ச வளர்ச்சி அடைவதற்கு மனித வளம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் இளைஞர்கள் வந்து பெரும்பங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மக்கள் தொகை பகுப்பு இவ்வளவுதாங்க பலம். சரியா? பொருளாதார வளர்ச்சியின் பலம் அவ்வளவுதான். பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிக மக்கள் தொகை. அதிக மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தா, ஸோ பலவீனம் பார்த்தோம் அப்படின்னா அதிக மக்கள் தொகை. இங்கே மக்கள் தொகையில அதிக மக்கள் தொகை, அதிக இளைஞர்கள் வந்து இருக்கிறதுனால அது பலம்னு சொன்னாங்க. அதுவே பலவீனத்துலையும் என்ன செஞ்சிருக்காங்க, அதிக மக்கள் தொகையில வந்து கொடுத்துருக்காங்க. சீனாக்கு அடுத்தபடியா இந்தியா தான் ரெண்டாவது நாடா இருக்கு. எதுல? அதிக மக்கள் தொகையில. இதுலயும் சீனாக்கு அடுத்தபடியா நம்ம ரெண்டாவது இடமா இருக்கும். சரியா? வரும் காலத்தில் சீன மக்கள் தொகையும் மிஞ்சக்கூடும். ஸோ இனி வரக்கூடிய ஜென்ரேஷன்ல சீன மக்களோட நம்ம என்ன செஞ்சிருவோம், அதிகமான மக்கள் தொகை வந்துடும் அப்படிங்கிறாங்க. நமது மக்கள் தொகை அதிகரிப்பு ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கும் ஒன்று புள்ளி ஏழு என்ற விகிதத்தில் அதிகரிக்கிறது. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். சரியா? நம்ம மக்கள் தொகை அதிகரிப்பு எப்படி செய்தான், ஒரு வருஷத்துக்கு, அதாவது ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கு, சாரி ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கு ஒன்று புள்ளி ஏழு அப்படின்ற விகிதத்தில் என்ன செய்தான், அதிகரிக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ ஆண்டுதோறும் ஏற்படக்கூடிய மக்கள் தொகை அதிகரிப்பு பெருக்கம் வந்து யாரை விட யாருக்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறாங்கன்னா ஆஸ்திரேலியாவோட மக்கள் தொகைக்கு ஒவ்வொரு வருஷமும் கணக்கு பண்ணும்போது ஆஸ்திரேலியாவோட மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் ஒரு பலவீனம் அப்படிங்கிறாங்க. ஏற்றத்தாழ்வு மற்றும் வறுமை. ஸோ அதிக அளவில் வருமானம் மற்றும் சொத்துக்களை பெற்றிருக்கும் பத்து சதவீதம் இந்தியர்களின் சொத்துக்கள் மேலும் அதிகரித்த வண்ணமே உள்ளது. ஸோ அந்த ஹை லெவலில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சொத்துக்கள் மட்டும்தான் என்ன செய்யுது, அதிகமாக வந்து என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா வளைஞ்சு வளர்ந்துக்கிட்டே வருது. ஸோ மீதமுள்ள மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, வறுமை நிலையிலையும் வறுமை கோட்டுக்கு கீழேயும் தான் இருக்கிறாங்க. ஸோ வளர்ந்துட்டு இருக்கவங்க வளர்ந்துட்டே தான் இருக்காங்க, வறுமை கோட்டில் இருக்கவங்க இன்னும் அப்படியே தான் இருக்காங்க அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. ஏற்றத்தாழ்வு மற்றும் வறுமை. அடுத்து அத்தியாவசிய பண்டங்களின் விலை உயர்வு. ஸோ இந்த மாதிரி கேஸ் இதெல்லாம் வந்து அதிகமான ரேட்டில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஏழை மக்களை என்ன செய்யுது, இதெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் வந்து ஒரு பலவீனமாக சொல்கிறாங்க. உள்கட்டமைப்பு பல பலவீனம் என்னது அப்படின்னா பத்து இருபது ஆண்டுகள், கடந்த பத்து இருபது ஆண்டுகளில் என்னதான் நம்ம வந்து என்ன உள்கட்டமைப்பில் வளர்ச்சி படிப்படியாக முன்னேற்றம் காணப்பட்டாலும் நம்ம எதில் மின்னாற்றல், போக்குவரத்து, பண்டங்களை பாதுகாக்கிறது, பெட்டகம் அடிப்படையில் கட்டமைப்பு வசதிகள் இன்றளவும் என்ன செஞ்சிருக்கு, பற்றாக்குறையாக தான் இருக்குது. இன்றளவும் இப்போ வரைக்கும் பற்றாக்குறையாக தான் இருக்குது. இதுவும் ஒரு பலவீனமாக வந்து சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பை உருவாக்க தனித்திறனற்ற நிலை. சரியா? ஒரு திறனற்ற நிலை அப்படிங்கிறாங்க. தனித்திறனற்ற திறனற்ற ஒரு நிலை அப்படிங்கிறாங்க. சரியா? அதிகரித்து வரும் இளைஞர்களுக்கு ஏற்ப வேலைவாய்ப்பு வசதியை அதிகரிப்பது அவசியமாகிறது. ஸோ அதிகரித்து வரக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவங்களுக்கான படிப்புக்கேற்ற வேலையை வந்து என்ன செய்யணும், ஏற்படுத்தி கொடுக்கணும். அது ஒரு அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்திய பொருளாதாரம் வேலைவாய்ப்பற்ற வளர்ச்சி என்ற பண்பை கொண்டுள்ளது. இது இம்பார்ட்டன்ட். இந்திய பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து எதை பண் எந்த பண்பு அடிப்படையாக வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி என்ற பண்பை கொண்டுள்ளது. இது இம்பார்ட்டன்ட். உற்பத்தியில் ஏற்படும் வளர்ச்சி வேலை வாய்ப்பை உருவாக்கவில்லை. ஸோ உற்பத்தியில் ஏற்படுது வளர்ச்சி அதுனா ஓகே, ஆனால் அது வந்து வேலை வாய்ப்பை உருவாக்குதா அப்படின்னா அது வந்து கிடையாது. ஸோ வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சின்னு தான் நமக்கு இந்தியா பண்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பழமையான தொழில்நுட்பம். பழமையான தொழில்நுட்பம் அப்படின்னா என்னென்னது, வேளாண்மை, சிறு தொழில் நிறுவனங்கள், தொழில்நுட்பம் இன்னும் பழமையானதாகவும் வழக்கொழிந்ததாகவும் உள்ளது. ஸோ இந்த மாதிரி தொழில்கள்லாம் இன்னும் என்ன செஞ்சுட்டு இருக்கு, பழமையானதாகவும் இருக்கு. ஸோ ஒரு சில தொழில்கள் வந்து என்ன செஞ்சிருக்கு, வழக்கொழிந்ததாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரியா? ஓகே, இதுதான் பலம் பலவீனம். எவ்வளோ நேரம் ஆயிருக்கு? டுவெல் மினிட்ஸா? சரி. இந்திய இந்தியாவில் மக்கள் தொகை, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. என்ன மக்கள் தொகையில் மக்கள் தொகை அப்படின்றது என்னது? மக்கள் தொகை அம்சங்களை பற்றி அறிவியல் நெறிப்படி படிப்பது தான் என்னது? மக்கள் தொகையியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்கள் தொகை அம்சங்களை பற்றி சயின்டிஃபிக்காக நம்ம படிப்போம் இல்லையா, அதுதான் என்னது? மக்கள் தொகையியல். மக் அதில் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வளர்ச்சி வீதம், பிறப்பு இறப்பு வீதம், மக்கள் தொகை அடர்த்தி, பாலின விகிதம், வாழ்நாள் எதிர்பார்ப்பு, எழுத்தறிவு விகிதம். என்னடா இவ்வளோ பெருசாக போகுதேன்னு நினைக்காதீங்க. பட் இதில் இருக்க கதையெல்லாம் இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன கண்டென்ட்டாக தான் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். சரி, முக்கியமானது தான், மற்றபடி சும்மா வள வளன்னு எதுவுமே எடுக்கலை. ஸோ நீங்கள் பலம் பலவீனம் இதை நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போடுறேன். ஓகேங்களா? பார்ட் த்ரீல வந்து நான் வந்து இதை கொடுக்குறேன். ஸோ இதை பற்றி நம்ம ஏழு கொடுத்துருக்காங்களா, ஏழையும் நம்ம என்ன செய்வோம் டீட்டெயிலாக வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு சும்மா ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு ஸோ இந்த மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்க படிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி சரி, வேறு ஒன்றும் இல்லை. Thank you.